நமச்சிவாய் செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் ஒரு இரண்டு மாதமாக ரெண்டு மாசமாக எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போய்ட்டு சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டார் ஒரு இருள் சூழ்ந்தார் போல காரணம் என்னென்னா சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு டார்க் ரூம் அதே போல தான் ராகு அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம் அங்கே வெளிச்சமே கிடையாது விஷம் உலகம் போகிறா விஷம் எப்படி எப்படிங்க இருக்கும் டார்க்காக இருக்கும் அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்ரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி செவ்வாய் கழகத்தில் தானே இருந்தார் நீச்சமாகி அல்லவா இருந்தார் நீச்சத்தை தான் பாம்பு கிட்ட மாட்டுக்கிச்சின்னு சொல்கிறீங்களா ஆமாம் செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார் அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம் அப்போ பாருங்கள் செவ்வாயும் சுக்கர செவ்வாய் வெளிச்சமான கிரகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் பிரகாசமான கிரகம் அதே போல் சுக்கரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம் அப்போ இந்த ஒலி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ தன்மையோடு மாறிவிட்டன இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம் அரசியல் கழகங்கள்லேருந்து பணத்தட்டுப்பாடுகள் இருந்து வம்பு வழக்குகளிலிருந்து பெரிய பெரிய எல்லாமே கூட அவர் அவப்பெயர் ஏற்படுவது அல்லது வந்து பண சிக்கல் அப்பய் மாட்டிக்கிறது ரெய்டு சம்மந்தப்பட்டது அப்புறம் பேரம் பேசுகிறது மிரட்டி அதிகாரம் பண்ணி பொருள் பறிக்கிறது எனக்கு இவ்வளோ கூட எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு செட்டில்மெண்ட்டு பேசுகிறது இதெல்லாம் நிறைய சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்போ இந்த சுக்கரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார் ஏன்னா காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர் தான் ஃபஸ்ட்டு கிரகம் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர் செயல் தலைவர் அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சக்கதிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார் அதே போல் சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் செவ்வாய் சுக்கரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும் அதே தான் ஒன்னஞ்சி ஒன்பது தொடர்பு அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம் அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்ரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிம்ம செவ்வாய் பகை வீடு சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு ஆனாலுமே கூட அதிகாரமிக்க ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமறாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிடும் இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும் அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால கூடுதல் அதிகாரம் யாருக்கு அரசியல் தலைவர்களுக்காக அல்லது அரசு அதிகாரிகளுக்காக இல்லை சாமானிய மக்களுக்கு கூட ஒரு சாதாரண ஏழை விவசாயி முதல் இஸ்ரோ சயின்டிஸ்ட் வரை அனைவருக்கும் அதிகார பகிர்வு நல்ல உயர்ந்த அதிகாரம் பணவரவு தனவரவு போல் நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் ஸ்டேபிளாக இது வரும் ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கும் ஆனால் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் அதே போல் குறிப்பாக அரசியல் ஆன்மீகம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க் செக்டராக இருக்கலாம் ஆர்பிஐ ஆர்பிஐலாம் ஒரு நல்ல ஸ்கீமை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க இப்போ பார்த்தோம் நம்ம அந்த நகைக்கு ஜோல் லோனுக்கெலாம் ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை ரிவைஸ் பண்ணாங்க ஆனால் இப்போது ஆர்பிஐக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்போ ஃபினான்ஸ் செக்டர்ஸ் பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவர்கள் அது பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் மறைமுகமாக பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் செஞ்சு அதை ஒரு நம்பிக்கையான இடத்துல கொடுத்து அதில் மூலயமா தொழில் செய்கிறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் மெயினாக மணியை வந்து ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் வருமானம் தொழில் அமைப்பு சுக்கரனுடைய காரகத்துவம் பணம் காசு பணம் சிறப்பானதாக இருக்கும் காசு பணம் தேடி வரும் அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவம் அதிகாரம் மற்றும் கனிமவளம் ஈபி செக்டர்ஸு மற்றும் பவர் எனர்ஜி அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த செக்டர்ஸு பூமி காரகத்துவம் பில்டர்ஸு ரியல் எஸ்டேட்ஸு விவசாயம் அப்போ குடும்பம் போன்ற இந்த செக்ஷன்ஸ் அப்போ அந்த செவ்வாயும் சுக்கரனும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதனால தான் இப்போ நம்ம அந்த ஜூன் மாத ராசி பலன் கூட நம்ம போடலை அது காமனாக இருக்க போகுது இதில் ஏதாவது ஒரு நமக்கு நன்மை நடக்குமா நம்ம அர்ஜெண்ட்டுக்கு ஒரு வேலை ஆகுமா நம்ம அவசரத்துக்கு ஏதேனும் ஒன்று கை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே நீங்கள் எங்கே இருந்தாலும் சில இந்த செவ்வாய் சுக்கரன் மாற்றத்தால் ஒரு சில காரியங்கள் நடக்கப் போகுது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க குறிப்பாக பில்டர்ஸு அதே போல் குவாரிகள் கிறிஷஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கனிம வளம் சார்ந்தவர்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் ட்ரஸ்ட்டு மணி லாண்ட் அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே நன்மை நடக்க போகுது அப்போ வாருங்கள் நண்பர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமைய போது உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது எப்படி ஆக்டிவேட் ஆகும் இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் யோகமான கால நேரம் இதன் நாள் வரையில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் நான் சொன்னதை போல மிகப்பெரிய இருள் சூழ்ந்த இடத்துல போய் இருந்தார் பிரஷபராசி என்பர்கள்னால் நிறைய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு அல்லது நம்முடைய கிளைண்ட்ஸு எல்லாருமே நம்ம வெளிநாடுகள் இருந்து கூட நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் பாருங்கள் ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே சொல்லிட்டாங்க எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு எனக்கு கூட ஃபீல் பண்ணுறேன் கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன் பட் இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலையே இன்னும் நீங்கள் சொன்ன அந்த சப்ஜெக்ட் நடக்கலையே சாமி நீங்கள் இதை முடிஞ்சிடும் சொன்னீங்க இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குங்குதுங்களா சாமி முடிச்சு கொடுங்க கொஞ்சம் அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்மக்கிட்ட பேசுவதை நம்மால் கேட்க முடிகிறது அப்போ என்னங்க காரணம் எல்லா கிரகமும் பயிற்சி அடைந்து மாற்றம் அடைந்தாலுமே கூட மெயினாக உங்க ராசிநாதன் சுபத்துவத்தோடு இருக்க வேண்டும் ஆமாங்க எல்லாருமா சேர்ந்து குரு ராகு சனி எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா மாறிட்டாங்க மெயினாக சனியுடைய பார்வையிலேருந்து தப்பிச்சிட்டீங்க நாலு பத்தாக இருந்தார் அதே போல ராகுவும் மூணாம் பார்வையா பார்த்தாரு தான் ரிஷபராசி என்பர்கள் நிறைய வீண்படி அவமானங்கள் நிறைய தலகுனிவுகள் கொடுத்த வார்த்தையை காப்பாத்த முடியாம போனது அதனால கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாததால வந்த வீண்வெளி அவமானங்கள் தலைகுனிவுகள் இதெல்லாம் நிறைய ஏற்பட்டு போச்சு அப்படி இருந்து கூட இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மேலாக உங்களை காப்பாற்றிக்கிட்டு வந்தது ஆனா முழுமையான வெற்றி ஏன் கிடைக்கல தெரியுமா முழுமையான வெற்றி ஏன் கிடைக்கல தெரியுமா உங்கள் ராசிநாதன் பகவான் அங்கே சனியர் ராகுங்கிற இருள் சூழ்ந்து இருந்தது அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையும் உங்களுக்கு என்ன அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது அடுத்து ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாது நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணணும் எப்படி சாமி நம்ம மூவ் பண்ணுறதுன்னு தகச்சு போய் நிற்பீங்க அந்த மாதிரி அடுத்து என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நிற்கக்கூடிய ரிஷபராசின் இருக்கிறேன் வெற்றி வேண்டும் எனக்கு ஜெயிக்கணும் சாமி நான் சாமி நான் அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன் வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு ஜெயிச்சிடலாம் நாளைக்கு ஜெயிச்சிடலாம் இதெல்லாம் நம்ம அடிச்சு தூக்கிட்டு வந்துடலாம் இதெல்லாம் நம்ம வின் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு நானும் அடுத்து அடுத்து காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி எத்தனை நாள் தான் நம்ம கொடுத்த வார வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது எவ்வளோ மீன்பிடி அவமானங்கள் தலைகுனிவுகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எனக்கு அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை சாமி ஆனால் பாருங்கள் இங்கே வந்து வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிட்டாங்க வம்பு வழக்கில் போய் சிக்கலில் இருக்காங்க தேவையில்லாத போட்டி பொறாமைகளால் வந்த வம்பு வழக்குகள் அல்லது போட்டி பொறாமைகள் தொழில் போட்டிகளில் போய் நம்மளை கலகம் பண்ணி கொடுத்துறது தொழில் அமைப்பாக தொழில் ரீதியாக அப்போ இப்படியெல்லாம் வபு வழக்குகள் வீண்படி அவமானங்கள் எல்லாம் சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசின் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை நம்ம நிறைய அரசு அதிகாரிகளை பார்க்குறோம் அரசு கவர்மெண்ட் அதிகாரிகளை நம்ம பார்க்குறோம் ப்ரைவேட் செக்டர்லையும் நம்ம பார்க்குறோம் அப்போ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் பிஸ்னஸ்ஸு அல்லது வந்து ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஜாபு மாறலாமா வேணாமா ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நம்ம ஒரு பத்தாயிரரூபா ஒரு இருபதாயிரரூபா சம்பளத்துக்காக நம்ம வந்து இடமாற்றம் வச்சுக்கொள்ள வச்சுக்கலாமா இந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய ரிஷபராசினியர்களே இந்த சுக்கரன் மாற்றம் உங்களுக்கு நல்லது அப்போ ஏன் எனக்கு நல்லது நடக்கலை ஏன் எனக்கு நல்ல எல்லாரும் சொல்லிவிட்டாங்க நல்லது நடக்கும்னு ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சாமி நல்லது நடக்கலை அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு காரணம் ஒன்றுமில்லை என தருமை ரிஷபராசினியர்களே உங்கள் ராசிநாதன் சுக்ரன் பகவான் அங்கே சனீராகுன்ற ஒரு பாபத்துவத்தில் இருந்தார் அந்த சுக்கரன் இப்போ நிவர்த்தி அடைந்து செவ்வாயுடைய வீட்டுக்கு ஒளி மிகுந்த ஒரு இடத்துக்கு பிரகாசமான ஒரு இடத்திற்கு அதிகாரமிக்க ஒரு சூரியன் உச்சமடைகின்ற வீடு அது சூரியனே தலைவன் அந்த சூரியன் உச்சமடைகின்ற வீட்டுக்கு சுக்கிரன் பகவான் வருகின்றார் அப்போ நிச்சயமாக ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஒரு நல்ல யோகம் கிடைக்கப் போகுது ரிஷபராசி அன்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம் அல்லது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருக்கலாம் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் ஆண்களாக இருக்கலாம் கணவன் மனைவியாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அதிகாரமிக்க அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பில் உயர்ந்த ஸ்தாந்த ஒரு சிஇஓ ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள் சேர்மன் டைரக்டர்ஸ் அந்த மாதிரி ஓனர்ஸாக இருக்கலாம் மீடியா துறையை சார்ந்தவர்கள் சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க நியூஸ் சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அந்த மாதிரி மீடியா துறையில் இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகளாக சமய தலைவர்களாக இருக்கலாம் அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸு பிரைவேட் ஜாப்ஸு அப்போ நீங்கள் யாராக அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் வெற்றி உங்களுடையது ரிஷபராசினியர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும் நம்ம நிறைய அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் போல் விவசாய பொருமக்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் நிறைய ஆன்லைன்ஸில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஆன்லைன் கேம்லாம் நம்பி வீணாக போனவர்கள் அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் மெயினாக ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ராசி என்பர்களே உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டுக்குடிய செவ்வாய் நாலாம் இடத்தில் உச்சம் நல்ல அதிகாரமிக்க ஸ்தானத்தில் இருக்கிறார் இரண்டு ஏழு குடி சாரி ஏழு கூடிய செவ்வாய் சிம்மத்தில் அற்புதமாக அதிகாரத்தோடு உட்காந்துருக்கார் உங்கள் ராசிநாதன் ஒன்று ஆறு கூடிய சுக்ரன் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் அவரும் சுபத்துவமாக இருக்கிறார் சனி ராகுன்ற யாருடைய தொடர்பும் இல்லை அப்போ யோகமான காலம் ஒரே வரியில் சொல்கிறனே ரிஷபராசினியர்களே இது உங்களுக்கு யோகமான காலம் மெயினாக காசு பணம் காசு கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் மணி லாண்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு விஸ்வாசமான நபர்கள் இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் ஒரு முறை ஒரு அட்வைஸ் வச்சுக்கிறதுனால ஒரு வாட்டி கேட்டு செய்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் ரொம்ப அடுத்தவங்களை நம்பாதீங்க சரியா அது இதை நம்ம செய்யலாமா சாமி இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு கால நேரத்தை அனுசரித்து கால நேரத்தை கணக்கீடு செய்து அதன் பிரகாரம் காலம் காலமும் கிரகமும் சொல்வதை கேட்டு நடப்பீர்களே ஆனால் நன்மையும் நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றியின் அமைச்சிவாயும் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி